இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒரு சரிவை பின்னடைவை சந்தித்திருக்கிறது என்பது கள யதார்த்தம். மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் களத்தில் வீழ்த்த வேண்டுமென்றால் ஒன்றுபட்ட ஒருங்கிணைந்த வலிமை மிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டும்.
ம்
அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு வலுவான கூட்டணியும் அமையும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சியை நிறுவிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதா காலத்தில் தமிழகத்தினுடைய ஆகப்பெரிய அரசியல் கட்சி இந்த கட்சி தான். அவர் கட்சியை தொடங்கிய போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் இந்த கட்சி நின்று நிலைத்து நீடித்திருக்கும் அப்படின்னு பேசினார் அவருடைய முதல் எழுபத்தி ஏழு தேர்தலின் போதே.
ம்
அது அதை அவர் காலத்தில் நிரூபித்தார். எழுபத்தி ஏழு எண்பது எண்பத்தி நாலு ஒரு ஆட்சிக்கு வெற்றியை கொடுத்தார், தொடர் வெற்றியை கொடுத்தார். அதன் பிறகு செல்வி ஜெயலலிதா அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு அவருமே தொண்ணூத்தொன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு என்று ஒரு மாறி மாறி ஒரு வெற்றியை கொடுத்தார். தமிழகத்தினுடைய முப்பத்தோரு ஆண்டுகள் ஆட்சி கட்சியாக இருந்திருக்கிறது. இந்த ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் ஏழு முறை ஆட்சி கட்சியாக இருந்த கட்சி அதை ஐம்பத்தி ரெண்டு வருஷத்திலேயே திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு பின்னடைவுக்கு சரிவுக்கு கொண்டு வந்து விட்டார். அவரிடம் செயற்குழு இருக்கிறது, பொதுக்குழு இருக்கிறது, அமைச்சர்கள் இருக்கிறார்கள், ஏராளமான நிர்வாகிகள் இருக்கிறார்கள் என்றெல்லாம் பேசப்பட்டது. அவர்தான் கட்சி என்றெல்லாம் பேசப்பட்டது. அவர்தான் கட்சி என்று நிரூபித்த நிலையிலும் வெற்றியை பெற முடியவில்லை. அதுதான் கள யதார்த்தம்.
ம்
தன் தாய் பிறந்த ஊர், தன்னுடைய பூமி என்று பேசிய ஈரோடு கிழக்கு தேர்தலிலேயே வெற்றி இல்லை.
ம்
தமாக அறுபத்தையாயிரம் வாக்கு அதிகமாக பெற்றாங்க. வெறும் பதினாறாயிரம் ஓட்டு தான் ஏற்கனவே ரெட்டலையில் வெற்றி பெற்ற ஒரு கேண்டிடேட்டை போட்டு. விக்கிரவாண்டியில் தேர்தலையே நாங்கள் நிற்கலை அப்படிங்கிற மாதிரி போகுது. அப்போ இந்த நிலைப்பாடு மாற வேண்டுமென்றால் ஒருங்கிணைய வேண்டும் என்கிற கருத்தாக்க கட்சியினுடைய மூத்த முன்னோடிகள் கடந்த மூன்றரை நான்கு ஆண்டுகளாக திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா சொல்லி வந்தாலும் அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற மரியாதைக்குரிய திரு செங்கோட்டையன் உட்பட ஆறு பேர், ஆறு மூத்த முன்னோடிகள் போய் வலியுறுத்துகிறார்கள் கடந்த ஒரு ஏழு எட்டு மாதத்திற்கு முன்பு.
ம்
அது ஏற்கப்படாததால் ஒரு ஏழு எட்டு மாதம் கழித்து திரு செங்கோட்டையன் சொல்கிறாரு, நிலைமை மோசமாக இருக்குது, போகிற இடங்கள்லாம் கட்சியை நீங்கள் எப்போ ஒன்று சேர்க்க போகிறீங்கன்னு கேட்குறாங்க, அதனால் இவருக்கு நம்ம கட்சியை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு முன்முயற்சியை நம்ம மேற்கொள்வோம்னு வெளியில் வந்துமே அவர் குரல் கொடுக்குறாரு.
ம்
குரல் கொடுத்த உடனே அவருடைய கட்சியினுடைய எல்லா பொறுப்புகளையும் வெளியேற்றியாச்சு. அடுத்த ஒரு பசும்பொன் பூமியில் சந்திச்சாங்கன்னு ஒரு காரணத்தை காட்டி வெளியேற்றிட்டாங்க. அப்போ இன்னும் மேலும் கட்சி பலகீனப்படுகிறது.
ம்
அதுதான் கள யதார்த்தம். அப்போ இந்த கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற அந்த தாக்கம் என்பது கட்சியினுடைய அடிமட்டம். இப்போ நான் குறிப்பிட்டேன்ல, மேல்தட்டத்தில் இருக்கிற பல பேர் திரு எடப்பாடிக்கு ஆதரவுன்னு. இந்த காலமெல்லாம் எந்த பிரதிபலனையும் எதிர்பாராமல் ரெட்டலைக்கு மட்டுமே வெறும் கார்டு, உறுப்பினர் கார்டு வச்சுட்டு ரெட்டலைக்கு மட்டுமே ஓட்டு போடுவான். அந்த தேர்தல் நேரத்தில் வந்து ஓட்டு போட்டுட்டு அவன் போய் அவன் வேலை பார்க்க போயிடுவான். அந்த ஒன்றரை கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் வந்து கட்சி ஒருங்கிணைய தான் வெற்றி முடியும், வெற்றி பெற முடியுங்கிறான்.
ம்
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பார்த்துட்டு பொதுவெளிகளில் மக்களும் வாக்காளர்களும் இனி அதிமுக வெற்றி பெறாதோ என்கிற கருத்தாக்கத்துக்கு வந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மெகா கூட்டணியை கட்டமைக்கிறேன் என்று பாஜகவை வெளியேற்றிவிட்டு வந்த திரு எடப்பாடி கடைசி வரை போராடி ஒரே ஒரு கட்சி எஸ்டிபிஐ வந்தது. அப்புறம் கடைசி நேரத்தில் தேமுதிகவை கொண்டு போனார். இப்போ அவங்க ரெண்டு பேருமே இல்லை. நான் மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவேன், அதிமுகவை ஆட்சிக்கு கொண்டு வருவேன் என்று சொன்னால் எந்த அடிப்படையில் நீங்கள் கொண்டு வர முடியும் என்று பொதுவெளி கேள்வி இருக்கிறது, மக்களிடம் கேள்வி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு உடன்பாடு வைத்தால் அந்த என்டிஏக்கு கிடைச்ச அந்த பத்தொன்பது சதவீதம், நமக்கு கிடைச்ச ஒரு இருபத்தொரு சதவீதம், இந்த நாற்பது சதவீதத்தோட ஒரு நாலஞ்சு சதவீதம் நம்ம பொதுவெளிகளில் வாங்கிடலாம், இல்லைன்னா தவெக வந்துச்சுன்னா அதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்கிறார். அந்த முயற்சியின் போது அந்த தவெக கொடியை பார்த்துட்டு உணர்ச்சி வசப்படுறார். அதோ வெற்றி கொடி பறக்குது, எழுச்சி, உணர்ச்சி, பிள்ளையார் சொல்லி போட்டேன்னார்.
ம்
அந்த பேப்பரில் பிள்ளையார் சொல்லி போட்டதோட கிழிச்சு போட்டு போயிட்டாங்க.
ம்
தவெக வந்து அரசியலில் இப்போதான் அடியெடுத்து வைக்கிறாங்க.
சரி.
அவர்கள் விமர்சிக்கக்கூடிய அளவிற்கு அந்த தாவேக்கால அந்த அரசியல் புரிதலோடு பெரிய பொறுப்புகள் இருக்கிற ஆட்களில் அந்த வியூக வகுப்பாளர்கள் வந்து மக்களையும் அதிமுக தொண்டர்களையும் ஏமாற்றுவதற்காக எடப்பாடி ஊர் ஊராக போய் நாங்கள் வருவோம்னு சொல்கிறாங்க, நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னாங்க. கடந்த பொதுக்குழுவில் தெளிவாக்கிட்டாங்க. அப்போ தவெக வராது, முடிஞ்சிருச்சு.
ம் ம்
என்டிஏவில் இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த கட்சிகள் இருக்கா? இப்போ யாரோடு இவர் பேசினார்? மரியாதைக்குரிய ஐஜேகே பாரிவேந்தரையா இருக்கார், ஏசிஎஸ் இருக்கார், நம்ம ஜான் பாண்டியன், தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன், இவர்களையாவது ஒருங்கிணைத்து நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் திரு எடப்பாடி பழனிசாமி தானே என்டிஏனுடைய முதன்மை பொறுப்பில் இருக்கிறார்.
ம்
அவர் வந்து ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கணும்ல, இல்லை. அப்போ இங்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விலக்கி வைக்கப்பட்டவர்கள், விலகிச் சென்றவர்கள், அதிருப்தியில் இருக்கிற அனைவரையும் ஒன்று சேர்த்தால்தான் முடியும்னு கடந்த இந்த நான்கு ஆண்டு நான்கு ஆண்டுகளாக போராடி பார்த்து பிடிவாதத்தால் திரு எடப்பாடி கட்சியை கொண்டு போய் அதல பாதாளத்துக்கு தள்ளுகிறார் என்கிற வேதனையின் வெளிப்பாடு தான் நேற்றைக்கு அது. நீங்கள்
அவ்வளோ தூரம் பேசியிருப்பதனுடைய சூழலே இவ்வளவு பேக்ரவுண்ட்லேருந்து பார்க்க வேண்டியிருக்குங்கிற.
நிச்சயமாக நிச்சயமாக திரு ஓபிஎஸ் அவர்கள் ஒரு குழுவாக இருந்து அண்ணா திமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்கிற ஒரு குழுவை அமைத்து அதன் மூலமாக இந்த முன்முயற்சியை எடுத்தார்கள்.
ம்
இப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உரிமை மீட்பு கழகம்
இல்லை சார், இதில் ஒரு ஒரு கேள்வி. இப்போ நீங்கள் பேசின உரிமை மீட்பு குழு வைத்து ஒரு நட முயற்சி செய்தார்னு சொன்னீங்க. என்ன முயற்சி செய்தார்னு இவர்கள் தரப்பில் வைக்கக்கூடியது. மூன்று முறை நான் வந்து ஒரு பெரிய அளவுக்கான ஒரு மீட்டிங் கூட்டம், பொதுக்கூட்டம் நடத்த போகிறேன், வாக்கிங் இந்த இது நட நடந்து நடைப்பயணம் மேற்கொள்ள போகிறேன், இது போல் பல அறிவிப்புகள் எல்லாம் வந்தது. ஆனால் எதுவுமே நடக்கவில்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன செய்தார் திரு ஓபிஎஸ் அப்படிங்கிற கேள்வியை எடப்பாடி அவர்கள் தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் வைக்கிறார்கள். இப்போ முயற்சி செஞ்சாங்க, உரிமை மீட்பு குழு என்ன மீட்டிருக்காங்க?
இல்லை இல்லை இந்த
ஏற்கனவே திரு புகழேந்தி தரப்பில் அந்த அவர்கள் வந்து உரிமை மீட்பு இந்த ஒன்றிணைப்பு குழுன்னு சொல்லி ஒன்று வச்சிருந்தாங்க. திரு புகழேந்தி இருந்தார், முன்னாள் கே சி பழனிசாமி அவர்கள் இருந்தாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு நாலு பேர் இருந்தாங்க. இவர்களுடைய தரப்பும் இப்போ இல்லை. எங்கே யார்கிட்ட இருந்து உரிமையை மீட்க போறாருங்கிற கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்த மூத்த முன்னோடிகள் ஒவ்வொருவராக வெளியேற்றி வருகிறார். இப்போ இவர்கள் ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற குரலை கொடுத்த உடனே வெளியேற்றப்படுகிறார்கள்.
ம்
ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற கருத்தாக்கம் அறிக்கைகள் மூலமாகவும் சட்ட ரீதியாகவும் தேர்தல் ஆணையத்தின் மூலமாகவும் பண்ணாங்க. திருச்சியில் ஒரு மிகப்பெரிய மாநாடை நடத்தினார். மண்டல வாரியாக மாவட்ட வாரியாக செயல் வீரர்கள் கூட்டத்தை கூட்டினார். நீங்கள் ஒவ்வொரு பகுதியிலுமே மீடியா வெளிச்சம் கிடைக்கல, அதுதான் பெரிய பிரச்சனை.
ம்
நீங்கள் நேற்றைக்கு நடந்த கூட்டத்திலேயே வெறும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் தான். ஒரு சி ஒரு நூறு பேர் இரநூறு பேர் பேர் வருவாங்க பார்த்தா அரங்கத்துக்குள்ள ஒரு ஐநூறு பேர், வெளியூர் ஐநூறு பேர், ஆயிரக்கணக்கான அங்கே திரண்டிருந்தாங்க நேற்றைக்கு.
ம் ம் ம்
ஊடக வெளிச்சம் கிடைக்கல, அதுதான் பெரிய பிரச்சனையே. அதனால் இந்த முயற்சி என்பது அவர் கைவிடலை.
ம்
நீங்கள் முயற்சின்னு சொன்னால் ஒரு ஒருங்கிணைப்பு நடைபெற வேண்டும் என்கிற பொழுது போராட்டம், ஆர்ப்பாட்டம், எடப்பாடி எடு கொடும்பாவியை கொளுத்துறது, அவர் படத்துக்கு செருப்படிக்கிறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணுறது தான் அரசியல் இல்லை. மிக தேர்ந்த தெளிந்த அரசியல்வாதி மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர்கள் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், பத்து ஆண்டுகள் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தவர், பன்னிரெண்டு ஆண்டுகள் அதிமுகவினுடைய பொருளாளர் இருந்தவர், ஒரு பண்பு மிக்க அரசியல்வாதி.
ம் ம்
எனவே இதில் வலிய போய் வம்பிழுத்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை.
ம்
அந்த தரப்புல இருந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, பல பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன் உட்பட பலரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பொறுமையாக இருங்க, திரு எடப்பாடி அந்த நிலைப்பாட்டுக்கு நாங்கள் கொண்டு வந்து விடுவோம், அமைதியாக இருங்கள் அப்படின்னு திரு ஓபிஎஸ் மட்டும் இல்லை, திருமதி சசிகலா அவர்களும் கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ காலம் கனியும் கனியும் என்று காத்திருந்த போது காலம் கடந்து விட்டதாக திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்து விட்டதால், ஆக ஒரு எதிரியை வீழ்த்துவதை விட துரோகியை வீழ்த்த வேண்டும் என்கிற கருத்தாக்கத்திற்கு இந்த அணியினரை, இதுவரை குழுவாக இருந்து இன்று கழகமாக மருவிய இந்த அணியினரை ஒரு நெருக்கடிக்கு திரு எடப்பாடி தள்ளிவிட்டார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்
எனவே
அதுதான் அதுதான் ஓபிஎஸ் அவர்களுடைய பேச்சிலையும் எதிரொலிக்கிறதை நீங்கள் பார்க்குறீங்களா?
நிச்சயமா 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 அதில் அதில்
ஆ அவர் வந்து ஒரு மாதத்தில் இணைப்பு நடக்குன்னா புதிய கட்சி தொடங்கப்படும் அப்படின்னு வைத்திலிங்கம் அறிவிக்கிறாரு.
நீங்கள் அந்த குழு என்பது கழகமாக மாறினாலே அது அரசியல் கட்சி தான்.
ம்
ஒரு குழு என்பது
இது தன்னை போய் இன்னொரு பக்கம் இணைப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறா நம்ம பார்த்துக்க முடியாதா? அதில் சப்போஸ் வந்து எடப்பாடி அக்கமடேட்டே பண்ணலை அப்படின்னா என்டிஏல தன்னை போய் சேர்த்துக்கிறதுக்கான ஒரு அமைப்பாக இதை சா வாய்ப்பாக இதை பார்க்கக்கூடாதா?
அரசியலில் எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
ம்
அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, பகைவனும் இல்லை.
ம்
ஒரு எதிரியை வீழ்த்துவதற்கு எந்த ஆயுதத்தையும் கையில் எடுக்கலாம் என்பதுதான் சாணக்கிய அரசியல் சாணக்கிய தத்துவம்.
அந்த ஒரு ஆஸ்பெக்ட் தான்.
எனவே அந்த ஒரு ஆஸ்பெக்டுக்கும் போயிடுவாருங்கிறேன்.
ம்
நேற்றைக்கு ஒரு விஷயத்தை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குன்னம் ராமச்சந்திரன் சொன்னார், நாம் இரட்டை இலையில் நின்று வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணம், நோக்கம்.
ம்
அதை நோக்கி தான் நாம் இந்த புனித பயணத்தை, புரட்சி பயணத்தை, இந்த செயலை நாம் எடுத்து வருகிறோம்.
ம்
தொடர்ந்து தடையாக எதிர்ப்பாக இருந்தால் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நாம் வேட்பாளர்களை களமிறக்கி திரு எடப்பாடிக்கு பாடம் புகட்ட வேண்டும் அப்படிங்கிற கருத்தை திரு ஓபிஎஸ் முன்னிலே சொன்னார்.
ம் ம்
திரு ஓபிஎஸ் அவர்கள் பேசுகிற பொழுது பொதுமக்கள், தொண்டர்கள், வெகுஜன அந்த மக்களுடைய குறிப்பறிந்து பேசுவதில் ராமச்சந்திரன் சாமர்த்தர் அப்படின்னு அந்த ஒரு குறிப்பு சொன்னார்ல, அதுவும் இங்கே கவனிக்கத்தக்கது அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறேன்.
ம் ம் திருந்தவில்லைன்னா திருத்தப்படுவீர்கள் அப்படின்னு
திருத்தப்படுவீர்கள்ங்கிறார். இந்த அந்த தாந்தோன்றித்தனமான செயல், சர்வாதிகார போக்கு, இது தொடரக்கூடாது அப்படிங்கிறது.
இல்லை, அந்த அந்த அளவுக்கு வெயிட்டேஜ் பேலன்ஸ் திரு ஓபிஎஸ் இருக்குங்கிறது நம்ப தகுந்ததா இருக்காங்கிறதான் கேள்வி.
சார் நான் என்ன கேட்குறேன், ஒன்றுமே இல்லை. ராமநாதபுரத்தில் சுயேட்சை வேட்பாளராக பாஜக ஆதரவோடு போகிறார். ஒரு பனிரெண்டே நாள் தான் அந்த பலாப்பழ சின்னம். இந்தியா முழுவதும் தேடி ஒரு ஆறு ஓ பன்னீர்செல்வத்தை கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க.
இந்தியா முழுசும் தேடி இருக்காங்க.
இந்தியா முழுவதும் தேடி. ஏன்னா மும்பையில் இருந்த ஒருத்தன் ஒச்சாத்தேவர் பையன் இங்கே வந்திருக்கான், எனக்கு தெரியும், அவர் ஓ பன்னீர்செல்வம்.
ம்
அப்படி கொண்டு வந்து ஆறு ஓ பன்னீர்செல்வம்.
ஆ
இந்த இவிஎம் மிஷினில் ரெண்டாவதுல இருபத்தி மூணாவது இடத்துல தான் கேண்டிடேட்டு பலாப்பழம் சின்னம் இருக்குது.
ம்
அதுக்கு முன்னே ரெண்டு மூணு ஓபிஎஸ் வந்துருச்சு, அதுக்கு முன்னாடி ரெண்டு ஓபிஎஸ், நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு. அங்கே ரெட்டையெல்லாம் டெபாசிட் பறி போகுது.
ம்
நீங்கள் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு குறைஞ்சது ஒரு அறுபதாயிரம் அறுபத்தையாயிரம் ஓட்டுன்னு வச்சுங்க, அறுபதாயிரத்தை கழிச்சிருங்க. ஒரு தொகுதிக்கு ஐயாயிரம் ஓட்டுனா வெற்றி பாதிக்கும்ல. நான் பல பதிவில் சொல்லியிருக்கேன்.
ம்
கோயம்புத்தூரில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் பதினேழு ஓட்டில் அதிமுக தோற்று போச்சு, சிஐடி சவுந்தரராஜன் ஜெயிச்சார்.
ம் ம்
இதே டி நகரில் கடந்த தேர்தலில் சத்யா நூற்றி நாற்பத்தொரு ஓட்டில் தோத்துட்டார்.
ஆமாம்.
வெறும் இப்போ நீங்கள் எடுத்து பாருங்கள், ஒவ்வொரு வாக்கும் முக்கியம்.
ம் அந்த வழக்கம் கூட இருக்கு. ம் ம்
அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வெற்றிக்கு இந்த வாக்குகள் எல்லாம் முக்கியம் என்பதை தலைமை கருத வேண்டும் அப்படிங்கிறதான் தொண்டர்கள் முற்றம் முக்கிய பிரபுவுடைய கருத்தாக இருக்கிறது.
ரைட் ரைட் அந்த ரைட்.
அதற்கு உடன்படவில்லை என்றால் நீங்கள் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு வழிவிடுகிறீர்களோ அப்படிங்கிற சந்தேகமும் திரு எடப்பாடி மேலே பதிஞ்சிருச்சுங்கிறது தான் என்னோட பார்வை. இதில் கூடுதலாக பாரதிய ஜனதா கட்சிக்கும் உண்மையிலேயே இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்றால் ஒன்றுபட்ட வலிமை மிக்க அதிமுக அதோடு வலுவான கூட்டணி வேண்டும் என்கிற கருத்தாக இருக்கும். ஸோ அதற்கான முன்முயற்சி அவர்கள் எடுப்பதாக திரு செங்கோட்டையன், திரு ஓபிஎஸ் எல்லாம் சொன்னாங்க. அது உண்மையிலேயே நடைபெறுகிறதா அப்படிங்கிறதே நம்ம
இந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசும்போது கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓபிஎஸ் வருவாங்கன்னா நம்ம என்டிஏல எதுவும் நடக்கலாம் அப்படிங்கிறதை நீங்கள் சொன்ன அதுதான் சொன்னீங்க சொன்னார்.
ஆமாம்.
அப்போ இதை அக்கமடேட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுதா?
ஓ அப்போ அதுக்காக தான் ஒரு மாதம் டைம் கொடுக்குறாங்க.
ரைட்.
பார்ப்போம் என்ன.
திரு கோலப்பன் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து போட்டி பொதுக்குழு, போட்டி விஷயங்கள் நடக்கும், கட்சியை முடக்கிறது, சின்னத்தை முடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கும். அது போன்று திரு ஓபிஎஸ் அவர்கள் செய்வாரேயானால் அது உரிமை மீட்பக்கூடியதாக, அதிமுக அவர் மீட்பதாக சொல்லக்கூடியதற்கான சாத்தியத்தை உருவாக்குமா, கட்சியை வலுவிழக்க செய்யுமா?
இல்லை, இப்போ இது வரைக்கும் கடந்த மூன்றரை நான்கு ஆண்டுகளாக அவர் ஒருங்கிணைப்புக்கான அந்த குரலை ஓங்கி ஒலித்து கொண்டிருந்தார்.
எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பாராமல் எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற அளவில் இருந்தார்.
சொல்லும்போது அப்படிதான் சொல்லுவாங்க, வரும்போது திருப்பி பிரச்சனை பண்ணுவாங்கன்னு கேட்க அப்படி சொல்ல, அது அந்த விமர்சனமும் இந்த பக்கம் இருக்கு.
அதுதான் அதுதான் இல்லை, ஆமாம், எந்த பொறுப்பு, ஆமாம், எந்த பொறுப்பும் வேண்டாம் என்று சொல்லுவதை திரு ஓபிஎஸ் அவர்கள் ஆதரவு நிலையிலுள்ள மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் யாருமே நூறு சதவீதம் ஒப்புக்கொள்ளலை. என்ன கான்செப்ட்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிசம்பர் ஐந்தாம் தேதி அறிவித்து எட்டாம் தேதி டெக்ளேர் பண்ண அந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்து பைலாப்படி ஒரு வாக்கில் பொதுச் செயலாளருக்கு போடக்கூடிய ஒரு வாக்கில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்று தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நிலைப்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் வரைக்கும் இருக்குது.
ம்
இப்போ இந்த கட்சியை ஒருங்கிணைக்கிற பொழுது அந்த அடிப்படையில் தான் ஒருங்கிணைக்க வேண்டும்.
ம் சரி.
அந்த ஒருங்கிணைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த எண்பத்தி ஒன்பதில் ஜே அணி ஜா அணி இணைப்பின் போது இந்த இரண்டு அணிகளிலும் இருந்தவர்களை அகாமடேட் பண்ணாங்க.
ஆ ஆனா அது தேர்தல் தோல்விக்கு பிறகு
ஜானகி ஒரு ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். இல்லை இல்லை, தேர்தல் தோல்விக்கு பிறகுதான், இப்போ இனி வரும்
இது மட்டும் என்ன சார், தேர்தல் வெற்றியா சார் பெற்றாரு?
இல்ல இல்ல அப்படி இல்ல, ஒரு ஒரு தேர்தல் தோல்விக்கு பிறகு நான் சொல்ல வர்றதுன்னா, அந்த தே
தேர்தலில் தோல்வி அடைய வேண்டாம் என்பதற்காக.
இது பத்து
தோல்விக்கு
அது
தோல்விக்கு பிறகுன்னு எப்படி சொல்லலாம்?
பிறகு ஜானகி அம்மையாரே கை கையில கொடுத்துட்டு போயிட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க.
இல்லை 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 அதுதான் அதுதான் இல்லை அதான் நான் சொல்ல வரேன்.
ம்
அது தேர்தல் தோல்விக்கு பிறகு இனி எதிர்வரும் தேர்தலில் தோற்றுவிடக்கூடாது என்பதற்காக இந்த அடிப்படையில் ஆ ஜானகி அணியில் இருந்தவங்க எல்லாமே மூத்தவர்கள், பொதுச் செயலாளர் அவரை முக்கிய பொறுப்புகள் இருந்தால் ஜானகி ஜெயலலிதா அணியிலிருந்து போனவங்களுக்கு இணை துணை அந்த மாதிரி பொருளாளர்னு அகாமடேட் பண்ணிட்டாங்க.
ம் ஒரு ப்ரிகாஷனரியா
முதல் தர்ம யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த காலகட்டத்தில் அவரோடு பயணித்த மரியாதைக்குரிய திரு ஓபிஎஸ் அவரோடு பயணித்த யாருக்கு எந்த பொறுப்பையும் வாங்கி தரவில்லை என்கிற குற்றச்சாட்டு இன்னும் தொடர்கிறது.
இப்போ கூட அந்த ஒரு பயம் இருப்பதாகத்தான் இந்த கட்சி.
இப்போ கூட இப்போ இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன், அந்த ஒருங்கிணைப்பு என்பது அதன் அடிப்படையில் தான் நடக்கணும் அப்படிங்கிற டிமாண்டை இப்போ வைக்கிறாங்க.
ம் ம்
அந்த டிமாண்டு தான் இப்போ வைக்கிறாங்க. இதற்கு ஒப்புக்கொண்டால்தான் இந்த எதிர்வரும் தேர்தலில் இணக்கமாக பணியாற்ற முடியும் அப்படிங்கிற சூழலில் தான்.
ம் ஆனா அப்போ கூட இன்னொரு கேள்வி வருதுல்ல திரு துரைக்கருணா, இப்போ அதிமுக ஒருவேளை இவர்கள், அதாவது இந்த அக்கமடேஷன் நடந்தா கூட நடந்தா கூட இவர்கள் தரப்பில் இருக்கக்கூடிய திரு ஓபிஎஸ் அவர்கள் தரப்பில் இருக்கக்கூடியவர்களை யார் யார் எங்க பிளேஸ்மெண்ட் பண்ண முடியுங்கிற கேள்வி திரு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கா இல்லையாங்கிறது இருக்குல்ல.
இல்லை, அதுதான் நான் சொன்னேன்.
ம் பண்ண முடியுமான்னு கேட்குறேன் நான், அவங்க பண்ண முடியுமான்னு கேட்குறேன்.
இப்போ ஒரு அமைப்பு இல்லை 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 நீங்கள் அந்த ஜே ஆமாம் ஜே அணி ஜானி இணைந்த உடனே ராம வீரப்பன் அவர்களே அந்த அம்மா பொதுச் செயலாளர், அவங்களை இணை பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளரை வச்சுக்கிட்டாங்க.
ஆ
அமைப்பு செயலாளர்கள் அடுத்து இப்போ ஒரு நகரம்னு வச்சுங்களேன், அந்த நகரத்தில் ஜானகி அணியை சேர்ந்தவர் செயலாளராக இருப்பார், ஜே அணியை சேர்ந்தவர் இணை செயலாளர் துணை செயலாளர்னு போட்டுக்குவாங்க. அப்படி எல்லாத்துலேயுமே அந்த அகாமடேட் பண்ணுனாங்க. அதனால தான் அவங்க மறுபடியும் வெற்றி பெற முடியாது. அந்த தொண்ணூத்தொன்று தேர்தலில் ஒரு மகத்தான வெற்றியை பெற முடிஞ்சது. இப்போ அந்த ஒருங்கிணைப்பு இருக்கணும். அவங்கள விட்டுட்டு இவர் மட்டுமே திரு ஓபிஎஸ் அவர்களை மட்டுமே மீண்டும் நீங்கள் பொருளாளராக இருங்க, இல்லை இணை பொதுச் செயலாளர் இருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு போனால் அது ஒருங்கிணைப்பாக இணைப்பாக இருக்காது. அது சரியான வெற்றி இல்லை.
சரி.
ஏன்னா இப்போ மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக தொடர்ந்து பலகீனமாக இருக்குங்கிறத அவரே பிரகடனப்படுத்துகிறார். திரு எடப்பாடியே ஊர் ஊராக போய் அழைப்பு விடுக்கிறார்.
ம் ரைட். ம்
பாஜகவோடு கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டு விட்டது. பாஜகவினுடைய கொள்கை எதிரி, லட்சிய எதிரி, சித்தாந்த எதிரி என்று பேசிக்கொண்டிருக்கிற காங்கிரஸையும் கம்யூனிஸ்டுகளையும் விசிகாவையும் அழைப்பு விடுகிறார்.
ம்
அப்போ என்ன கான்செப்ட் இதில்? பாஜக எப்படி இவரை நம்பும்? தாவேகாவுக்கு அழைப்பு விடுகிறார். தவெக தன்னுடைய கொள்கை எதிரின்னு அறிவிச்சிருச்சு. அப்போ இவருடைய பலகீனத்தை இவரே, தேமுதிக கடைசி வரைக்கும் கூட இருந்தது அந்த தேர்தலில், அவங்கள கூட கூப்பிட முடியல.
ம்
நான் முதல் சுற்றில் சொன்னது மாதிரி என்டிஏவில் பயணித்தவர்களையும் இன்னும் ஒருங்கிணைக்கவில்லை.
ம்
இப்போ இதையும் தாண்டி எந்த அளவுக்கு பலகீனம் ஆயிடுச்சுன்னா, கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்க உதயகுமார் தேமுதிகவனுடைய அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு ஒரு மணி நேரம் காத்து கிடக்காராம். அதுனா ஐநா சபை கூட்டமாக நடத்துனாங்க. ஏங்க, கட்சி கூட்டம் வந்து ஒரு கட்சியினுடைய எதிர்கட்சி பிரதான துணைத் தலைவர், கட்சியில் அமைப்பு செயலாளர், துணை பொதுச் செயலாளர் இருக்கார் ஆர் பி உதயகுமார். வந்து பத்து நிமிஷம் பேசிட்டு போகணும்ல, ஒரு மணி நேரம் கழிச்சு அம்மா இறந்ததுக்கு துக்கம் விசாரிக்க வரேனார். எவ்வளோ மோசமான நிலை.
ம்
ஆக இப்படி ஒரு பலகீனம். திண்டுக்கல் சீனிவாசன் கட்சியின் பொருளாளர், ஏங்க இந்த மாதிரி கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் ஏ ஒன் குற்றவாளின்னு, ஏ ஒன் குற்றவாளியா பிடிச்சி உள்ளே போட சொல்லுங்க, ஜெயிலில் போட சொல்லுங்கிறார். அவரை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அவர் மேலே எந்த தப்பு இல்லை, முதலமைச்சராக இருந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லலை. அப்போ எல்லோருடைய எண்ணமும் உணர்வும். தங்கமணி என்ன சொல்கிறார், ஒருங்கிணையிலன்னா மறுபடியும் நம்ம எதிர்கட்சி தான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
ம் ஸோ எல்லாருடைய மனநிலையும் அதை நோக்கி தான் இருக்குங்கிறது.
அப்போ இந்த எண்ணமும் உணர்வும் அதை நோக்கி இருக்கிறது. அதை உணர்வாரா அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம்.
ரைட்,
அதனால தான் பாஜக மேலே நம்ம சொன்ன இந்த பிரச்சனையை இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே பாஜக வந்து அதிமுகவுடைய பிரச்சனைகளை தலையிட்டு, இப்போ உட்கட்சி பிரச்சனை தலையிட மாட்டேங்கிறாங்க.
நிறைவு சார். ம் ஆனால் அவர் பாண்டியன் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அவங்களே அதை செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவங்க செஞ்சாலும் இவர் அக்கம் பண்ணக்கூடிய சூழல் இல்லைங்கிற இடத்துக்கு நகர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறார் அவர்.
இல்லை, அதான் அதுதான் சொல்ல வர்றேன். நீங்கள் பிடிவாதமாக முதலமைச்சராக விடாவிட்டாலும் பரவாயில்ல, கட்சி பெறாவிட்டாலும் வெற்றி பெறாவிட்டாலும் பரவாயில்ல, நாம் வந்து இதே நிலைப்பாட்டில் இருந்துருவோம், கட்சி நம்மகிட்ட இருக்கிறோம் அப்படின்னு.
ம்
அதனால தான் பொதுக்குழுவில் போய் பத்து மாவட்ட செயலர் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலர் வழிமொழியணும், அஞ்சு வருஷம் தலைமை கழகத்தில் நிர்வாகியாக இருக்கணுமா.
சரி,
அந்த தீர்மானத்தை போட்டுட்டு அடுத்த நாள் வந்து உங்களை மாதிரி தொண்டர்கள்லாம் என்ன மாதிரி மேலே வரலாங்கிறார். அந்த தொண்டனுக்கு எந்த பத்து மாவட்ட செயலர் முன்மொழிவான் வழிமொழிவான்? அந்த தொண்டை எப்படி அஞ்சு வருஷம் தலைமை கழகத்தில் நிர்வாகியாக இருப்பான்?
ரைட் ரைட்
இப்படி ஏமாற்றி கட்சியை கைப்பற்றி வைத்திருக்கிறார். அதை காப்பாற்ற வேண்டும் என்று களமாடுகிறார்கள். இறைவன் விட்ட வழி.
சரி.